வணக்கம் நண்பர்களே, உங்கள் காவேரியாற்று மீனவன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கட்லா லோகு ஜிலேபி மீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மேகமூட்டமாக இருக்குது. தொடர்ந்து அடுத்தடுத்து ரெண்டு மூணு புயல் வந்துருச்சு. அதனாலையுமே பார்த்தீங்கன்னா வந்து காலையிலேருந்தே ஒரே மேகமூட்டமாக இருக்குது. மழை வர மாதிரியே தான் இருக்குது. ஆனால் மழை வர மாதிரியே இல்லை. சரி பரவாயில்ல, எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது, நம்ம ஆற்றுக்கு தான் போய் மீன் பிடிக்கலாமே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு.
இன்றைக்கி நாங்கள் மீன் பிடிக்க கிளம்பிட்டோம்.
இப்போ நம்ம மீன் பிடிக்க கிளம்பிட்டோம்.
போயிட்டு வரோம்.
இப்போ கிளம்பி நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்கள் இந்த இடத்த எவ்வளோ வந்து அப்படியே மேகமூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு மழை வர மாதிரியே இருக்குது. ஆனால் மழை வரவே இல்லை காலையிலேருந்து. வாங்க மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காற்று ரொம்ப இருக்கனால மீன் பிடிக்கிற வீடியோவை என்னால் எடுக்க முடியல. மீன் பிடிச்சதுக்கப்புறம் மீனை உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி கட்லா மீன் பிடிச்சோம். பாருங்கள், அந்த கட்லா மீன் தான் இது. கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ சைஸ் வரும். நல்ல சைஸான மீன். இந்த கட்லா மீன் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து நம்ம காவேரி ஆற்று பகுதியில் நிறைய இருக்குது. அதுக்கு ஒரு அடையாளமாக தான் இன்றைக்கி இந்த கட்லா மீன் நம்ம பிடிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு கட்லா மீன் நம்ம பிடிச்சோம். நல்லா சைஸாக இருக்குது. மீன் வந்து நல்லா வந்து பெருசாக இருக்குது, வளர்ந்துருக்கு மீன். இந்த சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பெருசாக கிடைக்கிறது வந்து ரொம்பவே இப்போ இப்போ அபூர்வம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த டைமில் இவ்வளோ சைஸ் கட்லா கிடைக்காது, இன்னும் நாள் ஆகணும். இப்போ இந்த கட்லாவை வந்து நம்ம வீட்டுக்கு சமைக்கிறதாக எடுத்துகிட்டு போகணும். அதனால தான் இந்த கட்லாவை நாங்கள் வந்து உயிரோடு வச்சிருக்கல, கொன்னுட்டோம், இறந்துருச்சு. இன்றைக்கி நம்ம பிடிச்ச மீன் இதெல்லாமே ஜிலேபி பிடிச்சிருக்கோம், ரோகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கட்லா, இது மூணு மீன் தான் இன்றைக்கி நமக்கு கிடச்சிது. பாருங்கள், ஜிலேபி எல்லாமே வந்து நல்லா சைஸான ஜிலேபி. இந்த குதிச்சிட்டு இருக்கிற மீன் வந்து பார்த்திங்கன்னா ரோகு. ஒரே ஒரு ரோகு தான் இன்றைக்கி கிடச்சிது. இருந்தால் ஜிலேபி பார்த்திங்கன்னா நமக்கு நிறையா கிடச்சிது. ஒரு நாலஞ்சு கிலோ ஜிலேபி வரும் கிடச்சிது.
மீன்
ஜிலேபி எல்லாமே சைஸான ஜிலேபி தான். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அரை கிலோ சைஸ் ஜிலேபி. ஜிலேபி ரொம்பவே டேஸ்ட்டான மீன். நான் தான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே வீடியோவில் சொல்லியிருப்பேன். நாட்டு ஜிலேபி வேறு, ஹைப்ரிட் ஜிலேபி வேறு.
இன்றைக்கி நல்ல வேட்டைங்க.
இப்போ நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே ஹைப்ரிட். இந்த ஹைப்ரிட் ஜிலேபி எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த ஜிலேபி பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தின ஆயம் பார்த்தீங்கன்னா, அதாவது வலையோட சைஸ் வந்து நூறு. அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி எல்லாமே பெரிய பெரிய ஜிலேபி தான் கிடச்சிது. இன்றைக்கி வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக கிடைச்ச ரெண்டே ரெண்டு மீன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ரோகு, ஒன்று கட்லா.
ஒரே மீன் பாருங்க, அவ்வளோ பெருசு மீன்.
நம்ம கட்லாவை பற்றி பார்த்தாச்சு.
ஒரு ஒரு கிலோ தேரும்,
அடுத்து ரோகு மீனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஒரு கிலோ தேருங்க ஒரே மீன்.
ஆனால் ஜிலேபி மாட்டிச்சுன்னா வலையிலேருந்து கழட்டுறது ரொம்பவே கஷ்டம்.
நல்ல பெரிய ஜிலேபி.
கழட்டவே முடியல மீனை. எல்லாமே முள்ளுக்குள்ளே மாட்டிக்கிச்சு, அங்கங்கே மாட்டிக்கிச்சு.
நல்லா ஆனால் பெரிய ஜிலேபி, அப்படியே வந்து ஒரு ஆண் ஜிலேபி இது. இன்றைக்கி நான் பிடிச்ச ரோகு மீன் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சைஸான மீன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரியே ஒரு கிளைமேட்டு. மீனை நம்ம ரோகு மீனை பார்க்கலாம். மழை வர மாதிரியே ஒரு கிளைமேட் இருக்குது. அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். பாருங்கள், அப்படியே மேகம் வந்து ரொம்ப அப்படியே இருட்டுட்ருக்கு. மழை வர மாதிரியே ஒரு சிம்டம்ஸாகவே இருக்குது. நாங்கள் பயந்துகிட்டே தான் ஆற்றுல மீன் பிடிச்சிட்ருக்குறோம். இருந்தாலும் என்ன பண்ணுறது, வலையை விட்டாச்சு, மீனும் மாட்டிருச்சு. அதை நம்ம கழட்டியே ஆகணும். ஏன்னா வலையோடு அப்படியே வச்சு கட்ட முடியாது, மீன் எல்லாமே இறந்துரும். அதனால எல்லா மீனையும் கழட்டி நம்ம வந்து கிச்சா பைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும். ஏன்னா அதுக்குள்ளே தான் நம்ம உயிரோடு வச்சுக்க முடியும். ஏன்னா நம்ம இப்போ கொண்டு போனோடனே மீனை நம்ம சேல்ஸ் பண்ண முடியாது. நம்ம கஸ்டமர்ஸ் வந்து கால் பண்ணி கேட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் மீனை சேல்ஸ் பண்ணுவோம். அதனால பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் உயிரோடு வச்சுக்கிறதுக்காக எல்லாமே முதல்ல மீனை வந்து சாவாமல் கழட்டி ஆகணும். அதுக்காக தான் மீனை நம்ம கழட்டிகிட்ருக்கோம். இது அந்த ரோகு மீன் வந்து இறந்துருச்சு, கட்லாவும் இறந்துருச்சு. ஏன்னா ரெண்டு மீன் நம்ம சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா அந்த ரெண்டு மீனையும் நம்ம ரொம்ப நேரம் உயிரோடு வச்சிட்ருக்க முடியாது. இன்றைக்கி கிடைச்ச ரோகு மீன் வந்து கொஞ்சம் சைஸில் சின்ன மீன் தான். அந்த மீன் தான் இப்போ பார்க்குறீங்க நீங்கள். அந்த ரோகு மீன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு கிலோ ஒரு அந்த சைஸ் தான். ஆனால் மீன் ரொம்பவே அழகாக இருக்குது. ரோகு மீன் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்ல, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இதுதான் ரோகு மீன். ஒரு ஒரு கிலோக்கு பக்கமாக தேருன்னு நினைக்கிறேங்க.
அதுலேயும் வந்து என்ன நம்ம வந்து ஆற்றுல வளர்கிற ரோகு மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ரோகு மீன் ரோகு பார்த்தீங்கன்னா லோகு ஒரு கிலோ வரும்.
பண்ணையில் வளர்கிற ரோகு மீனுக்கும் ஆற்றுல வளர்கிற ரோகு மீனுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இது ஜிலேபி ஒரு கிலோ வரும். இந்த ஜிலேபி பாருங்கள், அவ்வளோ பெரிய ஜிலேபி பார்த்தீங்களா?
அதேமாரி ஹைப்ரிட் ஜிலேபியும் பார்த்தீங்கன்னா ஆற்று ஜிலேபி வந்து ரொம்பவே டைட்டாக இருக்கும்.
ஒரு கிலோ தேரும்.
கறி அப்படியே ஃபுல்லாக டைட்டாக இருக்கும்.
இதெல்லாம் நல்லா வேட்டை தான் இன்றைக்கெல்லாம் நல்லா வேட்டை பிடிச்சாச்சு.
மீன் சூப்பராக இருக்கும். சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாவே, இல்லை கல் மீன் போட்டாவோ ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஒரு கிலோ வரும். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்கள்.
அதுதான் நம்ம இந்த ஹைப்ரிட் ஜிலேபி.
ஒரே கட்டில் இதெல்லாம் மாட்டியிருக்குது.
நம்ம பிடிச்ச எந்த மீனுமே இன்றைக்கி நம்ம இறக்க வைக்கல, கட்லா ரோகை தவிர. ஜிலேபி மீன் எல்லாத்தையும் நம்ம அப்படியே கொண்டு வந்து நம்ம கிணத்துல வந்து கிச்சா பைக்குள்ளே விட்டு உயிரோடு வச்சுருக்கோம். பாருங்கள், எந்த மீனுமே இறக்கல, எவ்வளோ அழகாக நீஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இப்போ உடனே கொண்டு போய் சேல்ஸ் பண்ண முடியாது. இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் மீன் வந்து கெட்டுரும். அதனால் நம்ம உயிரோடையே வச்சு கஸ்டமர்ஸுக்கு சேல் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. எந்த மீனுமே நாங்கள் வந்து இறந்ததுக்கப்புறமோ இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சோ சேல்ஸ் பண்ணுறதே இல்லை கஸ்டமருக்கு. நேரடியாக கூட்டிகிட்டு வந்து இப்படி வந்து உயிரோட மீனை வச்சு தான் கஸ்டமருக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம கிட்டேருந்து வாங்குகிற மீன் எல்லாமே வந்து நல்லா தரமாகவும் இருக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து இன்னொருத்தருக்கு ரொம்ப இஷ்டமாக வாங்கணும். அதுக்காகவே பார்த்திங்கன்னா நாங்கள் மீனை கொல்றதே இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக கிணத்துக்குள்ளே நீஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. எல்லா மீனுமே இப்படி தான் இருக்கும். நமக்கு தேவையாங்கும் போது தான் மீனை நாங்கள் எடுத்துப்போம். மீன் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜிலேபி மீன் வந்து ரொம்ப நேரம் உயிரோடு இருக்கும். மித்த மீன்னா கொஞ்சம் சீக்கிரம் இறந்துரும். இப்போ நம்ம ஆற்றுலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மழை வரணும்னு நினச்சோம். அதேமாரி சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு. மழை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் வந்துற மாதிரியே இருக்கு. ஆனால் நாங்கள் மழையில் நனையவே இல்லை. ஏன்னா மழை வந்து கொஞ்சம் தள்ளி பேஞ்சிட்டு வருது. அந்த கரையில் பார்த்தீங்கன்னா மழை நல்லாவே பெஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா பூலாம்பட்டி சைடு அந்த பக்கம் நல்லா மழை பிடிச்சிருச்சு. நம்ம சைடு மழை இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் காவேரியாற்று மீனவன் நெரிஞ்சி.